ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி பாசிப்பயிறு கடையல் பண்ணுவோம். அதுக்கு நான் ஒரு கிண்ணம் பாசிப்பயிரை நைட்டே ஊற வச்சாச்சு. இதை ஒரு ஆறு விசில் வரைக்கும் நல்லா வெந்து நல்லா குழையிற வரைக்கும் ஆறு விசில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போது அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சு ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்குவோம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு, உளுந்தம்பருப்பு, அது பொரிஞ்சதும் அரை ஸ்பூன் ஜீரகம், நாலு வெள்ளைப்பூடு, மூணு பச்சை மிளகாய், ஒரு பல்லாரி, ஒரே ஒரு தக்காளி. இப்போ எல்லாம் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கிடுவோம். நல்லா கிளறி விட்டு இப்போ அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிடுவோம். ஏற்கனவே பாசிப்பயிருக்கு உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கு, அதனால் தண்ணி கொஞ்சமாக வைக்கணும். இதுக்கு ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது. கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு போட்டு அதோட மசால், வீட்டிலே அரைச்ச மசால் பொடி ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு போட்டு நல்லா தக்காளி மசாலா எல்லாம் நல்லா வதங்கட்டும். சிம்மிலே வச்சு வேக வச்சுருவோம். லைட்டாக கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சிம்மில் வச்சு வேக வச்சிடலாம். இப்போது அது நல்லா பாசிப்பயிறு நல்லா கடைஞ்சி வச்சாச்சு. தக்காளி மசாலா எல்லாம் வேகவும் அந்த பாசிப்பருப்பு கடையில் உள்ளே ஊற்றி நல்லா கிளறி விட்டுக்கிடுவோம். ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் சிம்லேயே இருக்கட்டும். சூப்பராக இருக்கும். நல்லா வெந்துருச்சு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், ஒரு கால் மணி நேரத்தில் முடிஞ்சிடும். ஹெல்த்தியான குழம்பு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா அந்த சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.